அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் சூப்பராக இருக்கேன். இன்றைய ஸ்பெஷல் வந்து beef வைத்த மசாலா வந்து செய்ய போகிறேன். அட்டகாசமாக இருக்கும். செய்முறையை பார்த்துருவோம், வீடியோக்குள்ளே வாங்க. இதுக்கு தேவையானவை வந்து இப்போ beef கறி முக்கால் கிலோ க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ குக்கரில் போட்டிருக்கேன். இதுக்குள்ளே மசாலா வந்து ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம வந்து தண்ணி வந்து பீஃபில் உள்ள தண்ணியே போதுமானது. ஒரு ஐந்து விசில் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுவோம். அப்புறம் ப்ரெஷர்லாம் போனோடனே நம்ம திறந்து பார்ப்போம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கணும். எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு நம்ம வந்து விசில் விட்டுருவோம். சூப்பராக இருக்கும், செய்து பாருங்கள். இப்போ வந்து ப்ரெஷர் போனோடனே நம்ம வந்து திறந்து பார்ப்போம். முக்கால் பதத்துக்கு இது வெந்து வந்துட்டாங்க. இப்போ வந்து இது ஒரு தனி பாத்திரத்தில் எடுத்து வச்சுருவோம். இப்போ இதே குக்கரை நான் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு நாலு டீஸ்பூன் ஆயில் விட்டு பட்டை சின்னதாக ரெண்டு, ஏலக்காய் ரெண்டு, கிராம்பு ரெண்டு போட்டு இது மட்டும் போதும். ஏன்னா மசாலா அரைத்து அந்த மசாலாவோட நம்ம சேர்க்க போகிறோம். அதனால் சின்ன சின்னதாக வந்து ரெண்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்தா போதும். ரெண்டு மீடியமான வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ரெண்டு தக்காளி எடுத்து அதையும் சேர்த்து வதக்கி விடுன்னு. இது வேகிறதுக்காக நம்ம வந்து ஒரு கா கப் அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கின்னு. இப்போ வறுத்து அரைத்த மசாலா மிக்சி ஜார்லேயே வந்து ஒரு கா கப்பு அளவுக்கு நான் வந்து இதில் தண்ணி சேர்க்க போகிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஏற்கனவே ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கோம். அதனால் வந்து இப்போ ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு, மொத்தம் மூணு டீஸ்பூன், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு புதினா மல்லி கொஞ்சமாக வந்து புதினா மல்லி சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கின்னு, வதக்கி நல்லா விட்டுட்டு நம்ம வந்து வாட்டரை சேர்த்துக்கணும். என்னோடய எஃப்எம் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், அனைவரும் லைக் பண்ணுங்கள். எனது வீடியோவுக்கு யூஸாக இருக்கும். இப்போ வந்து மிக்சி ஜாரில் வந்து காக்கப் அளவுக்கு தண்ணி வந்து மசாலா அரைத்த மிக்சி ஜார்லேயே காக்கப்பு அளவுக்கு அது தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து ஒரு சாதாரணமாக மூடி போட்டு கூட நீங்கள் கொதிக்க விடுங்க. இது குழைவாக வெந்து வரணுன்னு நான் வந்து மூடி வந்து குக்கர் மூடியே போட்டிருக்கேன். இது விசில்லாம் போடாமல் லைட்டாக மூடி வச்சுருக்கேன். இது நல்லா வந்து வெந்து வரட்டும். இப்போ கொதிக்கும் போது ரெண்டு டீஸ்பூன் நல்லா தயிரை வந்து ஃபிட் பண்ணிவிட்டு நல்லா வந்து அடிச்சிட்டு நம்ம வந்து தயிரை சேர்த்தாக்கா வந்து நல்லா திரி திரி திரியாக இருக்காது. அதனால் வந்து த தயிரை வந்து சேர்க்கும் போது நல்லா ஸ்பூனால் அடித்து விட்டுட்டு சேர்த்தாக்கா நல்லாயிருக்கும். இப்போ வந்து தயிர் சேர்த்தாச்சு ரெண்டு டீஸ்பூன். இப்போ நல்லா வந்து இவங்க கொதிச்சுட்டு ட்ரை ஆகி தண்ணியெல்லாம் வற்றி வருது, குழைவாக வெந்து வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து beef கறி வெந்திருக்கு இல்லையா, அதை வந்து இதோட நம்ம கலந்துப்போம். கலந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ வறுத்து அரைத்த மசாலா வந்து வீடியோ போட தான் என்னால் போட முடியல. இப்போ வந்து பீஃபை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு வறுத்து அரைத்த மசாலா வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன்.
அது வந்து என்னென்னா மிளகு, ஜீரகம், கசகசா, காய்ந்த மிளகாய், பட்டை, ஏலக்காய், பிறகு வந்து கிராம்பு, பிரியாணி இலெல்லாம் போட்டு வறுத்து அரைத்தது. அந்த மசாலா ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தேங்காய் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் நல்லா தேங்காய் மட்டும் நல்லா நெய்ஸாக அரைச்சது மூணு டீஸ்பூன் போட்டுட்டு, அதே கப்பில் நம்ம தேங்காய் போட்டிருக்கோம் இல்லையா, அதே கப்பில் ஒரு கா கப் அளவுக்கு தண்ணி விட்டால் போதும். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதில் ஒரு நாலு விசில் விடணும். நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு நாலு விசில் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணுன்னு. சூப்பராக இருக்கும். செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். அருமையாக இருக்கும். இது வந்து சிக்கன் மட்டன்லாம் வந்து இந்த இது மாதிரி செய் செய்யலாம். சூப்பராக இருக்கும். இப்போ beef மசாலா மாதிரி மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா அப்படின்னு சொல்லிட்டு செய்யலாம். சூப்பராக இருக்கும். அருமையாக ரெடி ஆகிடுச்சி beef மசாலா. அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திப்போம்.